ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. எட்டு. சபரிக்கு பரகதி. ஸ்ரீராமன் தனது பாகவத தர்மத்தை கபந்தன் எனும் அசுரனுக்கு கூறினார். தமது திருவடிகளில் அவனுக்குள்ள பக்தியை உணர்ந்து மகிழ்ந்தார், ஏற்றுக்கொண்டார். பிறகு அவன் ரகுநாதருடைய திருவடித் தாமரைகளை வணங்கிவிட்டு தமது கந்தர்வ வடிவு பெற்று ஆகாயத்தில் சென்றான். பெருமனது படைத்த ஸ்ரீராமன் அவனுக்குரிய கதி அளித்துவிட்டு சபரியின் ஆசிரமத்தில் நுழைந்தார். சபரி ராமன் தன் ஆசிரமத்திற்கு வருவதைக் கண்டாள். அப்பொழுது மதங்க முனிவரின் சொற்களை நினைத்து அவள் மனம் நிம்மதி பெற்றது. கமலம் போன்ற கண்கள், நீண்ட கைகள், தலையில் சடை மகுடம், மார்பில் காட்டுப் பூமாலை, ஷியாமளமும் மஞ்சளுமான திருமேனி படைத்த சகோதரர் இருவருடைய திருவடிகளில் சபரி வீழ்ந்து பற்றினாள். அவள் பிரேமையில் மூழ்கினாள். வாயில் வார்த்தை வரவில்லை. மீண்டும் மீண்டும் திருவடிகளில் தலை வணங்குகிறாள். பிறகு அவள் நீர் கொண்டு வந்து ஆர்வத்துடன் சகோதரர் இருவருடைய திருப்பாதங்களை பூஜித்தாள். பிறகு அழகான மனைகளில் அமர்த்தினாள். சபரி மிகவும் ரசம் மிகுந்த ருச்சியான வேர்கள், கிழங்குகள், பழங்களை கொண்டு வந்து ராமனுக்கு வழங்கினாள். பிரபு அவைகளை சுவைத்து கொண்டே பிரேமையுடன் சாப்பிட்டார். சபரி கைகூப்பி எதிரே நின்று கொண்டாள். பிரபுவை பார்க்க பார்க்க அவளுக்கு மேன்மேலும் பக்தி பெருகியது. அவள் கூறினாள், எவ்விதம் நான் உங்களை துதிப்பேன்? நான் தாழ்ந்த வகுப்பினள், மிகவும் மதிநலன் குறைந்தவள். தாழ்ந்தவரிலும் தாழ்ந்தவள். அதிலும் பெண்ணாய் பிறந்ததாலும் மிகவும் தாழ்ந்தவள். அதிலும் நான் புத்தி மந்தமானவள். பாபத்தை அகற்றுபவரே, நீங்களே காக்க வேண்டும். ரகுநாதன் கூறினார், பெருமைக்குரியவளே, கேள். நான் பக்தி ஒன்றைத்தான் கவனிப்பேன். ஜாதி, வகுப்பு, குலம், தர்மம், பெருமை, செல்வம், வலிமை, குடும்பம், குணம், சாமர்த்தியம் கூட இவை எல்லாம் இருந்தும் பக்தி இல்லாத மனிதன் எப்படி தோன்றுகிறான் தெரியுமா? நீரற்ற மேகம் எப்படி மதிக்கப்படுகிறதோ அதுபோல.
ஒன்பது வகை பக்தி பற்றி நான் உனக்கு கூறுகிறேன். நீ கவனமாக கேட்டுக்கொள். மனதில் பதித்து வைத்துக்கொள். முதலாவது பக்தி சாதுக்களை அணுகுவது. இரண்டாவது பக்தி என்னுடைய கதைகளில் கேட்பதில் ஆசை. மூன்றாவது பக்தி தற்பெருமை கர்வம் இன்றி குருவின் திருவடி தாமரைகளில் சேவை புரிவது. நான்காவது பக்தி கபடமின்றி என்னுடைய குணங்களில் வரிசையை பாடுவது பஜிப்பது. என்னுடைய திருநாமங்களை ஜபிப்பது. என்னிடம் திட நம்பிக்கை கொள்வது ஐந்தாவது பக்தி. இது வேதங்களில் பிரசித்தமானது. புலன்களை அடக்கி நற்பண்புடன் பல காரியங்களிலிருந்து வைராகியத்துடன் ஒதுங்கி இடைவிடாது சாதுக்களின் நடத்தையான பாகவத தர்மத்தை கடைபிடிப்பது ஆறாவது பக்தி. உலகம் முழுவதையும் சம பாவனையுடன் என் மயமாகவே பார்த்து சாதுக்களை என்னை காட்டிலும் அதிகமாக கொண்டாடுவது ஏழாவது பக்தி. எது கிடைக்கிறதோ அதில் திருப்தியடைந்து கனவில் கூட பிறர் குற்றங்களை காணாமல் இருப்பது எட்டாவது பக்தி. நேர்மையுடனும் எல்லோருடனும் கபடமின்றி பழகுவதும் உள்ளத்தில் எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்புவித்துவிட்டு எந்த நிலையிலும் மகிழ்ச்சியோ துயரமோ படாமல் இருப்பதும் ஒன்பதாவது பக்தி. இந்த ஒன்பதுகளில் ஏதாவது ஒன்றை கடைபிடித்தாலும் அந்த ஆண் பெண் ஜடமோ சேத்தனமோ யாராயிருந்தாலும் பெண்மணியே, அவர்தான் எனக்கு மிகவும் பிடித்தமானவர். ஆனால் உன்னிடமோ எல்லாவிதமான பக்தியும் திடமாக உள்ளது. ஆகவே எந்த கதி யோகிகளுக்கும் எளிதல்லவோ அது உனக்கு இன்று எளிதாகிவிட்டது. என்னை தரிசனம் செய்ததின் உயரிய இணையற்ற பயனை பெறுவது என்பது ஜீவன் தன் இயல்பான பரமாத்ம ஸ்வரூபத்தில் ஒன்றி விடுவதுதான். பெருமைக்குரியவளே, உனக்கு யானை நடையுடையாள் ஜானகி பற்றி சேதி தெரியுமானால் தயவு செய்து கூறுவாயாக. சபரி கூறினாள், ரகுநாதா, தாங்கள் பம்பை என்ற பொய்கை கரைக்குச் செல்லுங்கள். அங்கு தங்களுக்கு சுக்ரீவனுடன் நட்பு கிடைக்கும். தேவா ரகுவீரா, அவர் எல்லா சேதிகளும் கூறுவார். சுக்ரீவன் மிகவும் நல்லவர். திடமதி படைத்தவரே, தங்களுக்கே எல்லாம் தெரியும். என்னை கேட்கிறீர்களே.
மீண்டும் மீண்டும் பிரபுவின் திருவடிகளில் வீழ்ந்து பேரன்புடன் அவருக்கு எல்லா கதைகளையும் கூறினார். எல்லா கதைகளையும் கூறி பகவானுடைய திருமுகத்தையே தரிசனம் செய்து கொண்டு ஹிருதயத்தில் அவருடைய திருவடி தாமரைகளை தியானம் செய்து கொண்டு யோக தீயில் தன் உடலை எரித்து திரும்பி வராத பதவியான அந்த அரிதான ஹரியின் பரம பதத்தில் ஒன்றிவிட்டாள். துளசிதாசர் கூறுகிறார், பலவிதமான கர்மாக்கள், அதர்மங்கள், பலவித மதங்கள் எல்லாமே துயர் தருபவை. மனிதர்களே, இவற்றை துறந்து விடுங்கள். நம்பிக்கையுடன் ராமன் திருவடிகளில் அன்பு கொள்ளுங்கள். நீச்ச குலத்தில் பிறந்து பாபங்களின் பிறப்பிடமாக இருந்த ஒரு மாதுவை கூட மோட்சமளித்து காத்த பிரபுவை மறந்துவிட்டு சுகம் விரும்புகிறாயே மனமே, எதை அடையப் போகிறாய்?